சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள டிபிஐ வளாகத்தில் இடைநிலை ஆசிரியர்கள் பனிரெண்டாவது நாளாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் லட்சுமணன் வழங்க கேட்கலாம். வணக்கம் லட்சுமணன், சம வேலைக்கு சம ஊதியம் கோரி தொடர்ந்து பனிரெண்டாவது நாளாக இடைநிலை ஆசிரியர்கள் போராட்ட களத்தில் இருக்கிறார்கள். இன்றைய போராட்ட களம் எப்படி இருக்கிறது? இதற்கிடையில் ஆசிரியர்கள் தங்களுடைய குழந்தைகளையும் அழைத்து வந்தார்கள் போராட்ட களத்திற்கு. ஆக இன்றைய போராட்ட களத்தில் இருக்கும் ஆசிரியர்கள் என்ன சொல்கிறார்கள்?
சென்னை புறநகர் பகுதியில் இடைநிலை ஆசிரியர்கள் கடந்த பதினோரு நாட்களாக தொடர் போராட்டங்கள் நடத்தி வந்த நிலையில் இன்று பனிரெண்டாவது நாளாக மீண்டும் போராட்டங்களை தொடங்கி இருக்கின்றனர். குறிப்பாக சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்திதான் இந்த போராட்டமானது தொடர்ந்து பனிரெண்டாவது நாளாக நடைபெற்று வருகிறது. தற்பொழுது பார்த்தோமென்றால் சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய டிபிஐ வளாகத்தில் தான் இந்த போராட்டமானது பனிரெண்டாவது நாளாக தொடர்ந்து நீடித்து வருகிறது. குறிப்பாக கடந்த ஒரு பதினைந்து வருடங்களுக்கு மேலாக சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்றுதான் இடைநிலை ஆசிரியர்கள் சங்கம் சார்பாக தொடர்ந்து போராட்டமானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதாவது அடிப்படை ஊதியமாக இருக்கக்கூடிய இருபதாயிரத்தி இருநூறு ரூபாய் மட்டுமே எங்களுக்கு மாதம் ஊதியமாக வழங்கப்பட்டு வருவதாகவும் அதனை உயர்த்தி தர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் கடந்த பதினைந்து வருடங்களுக்கு மேலாக இந்த இடைநிலை ஆசிரியர்கள் தொடர்ந்து போராடி வருகின்றனர். இதுவரைக்குமே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் தொடர் போராட்டங்களானது முன்னெடுத்து வருகின்றனர். அந்த வகையில் முதற்கட்டமாக சென்னை எழும்பூரில் இருக்கக்கூடிய ராஜரத்தினம் மைதானத்தில் தொடங்கிய இந்த போராட்டமானது தற்பொழுது டிபிஐ வளாகத்தில் பன்னிரெண்டாவது நாளாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. எழும்பூர் பகுதிகளில் நடைபெற்ற போராட்டமானது அடுத்த கட்டமாக வட்டார கல்வி அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், மேலும் பல்வேறு கல்வி வளைய அலுவலகங்களில் நடைபெற்ற இந்த போராட்டமானது தற்பொழுது சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய டிபிஐ வளாகத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள் பங்கேற்று தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறிப்பாக சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும், மேலும் எங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை தீர்வு காண வேண்டும் என உடனடியாக அதற்கான அதிகார சுந்த சான்றிதழ்களை வழங்க வேண்டும் என தற்பொழுது இந்த இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பதினோரு நாட்கள் நிறைவடைந்து பனிரெண்டாவது நாட்களாக இன்று போராடி வரக்கூடிய இந்த இடைநிலை ஆசிரியர்களுக்கு நேற்று பார்த்தோம் என்றால் தொடக்க கல்வி இயக்குநர் தலைமையில் தொடர்ந்து ஒரு ஆலோசனை கூட்டம், அதாவது பேச்சுவார்த்தையானது நடைபெற்றது. அந்த பேச்சுவார்த்தையை பொறுத்தவரையுமே முதன்மை செயலாளர், அதாவது பள்ளிக்கல்வித்துறையின் முதன்மை செயலாளர் சென்னையில் இல்லாத காரணத்தினால் நேற்று மட்டும் இந்த பேச்சுவார்த்தையானது நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தை உடன்பாடு எட்டப்படாத நிலையில் தொடர்ந்து பனிரெண்டாவது நாளாக இன்று இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டம் அடுத்த கட்டமாக தீவிரமாக இருக்கும். உடனடியாக எங்களுக்கு இந்த சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்திதான் இந்த போராட்டமானது தொடர்ந்து நடந்து நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த போராட்டம் பொறுத்தவரையுமே அடுத்த நாட்களுக்கு செல்லாமல் இருக்கும் வகையில் இரண்டு நாட்களுக்குள் எங்களுக்கு இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுக்க வேண்டும் எனவும், இல்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டம் உண்ணாவிரத போராட்டமாக மாறும் என தற்பொழுது இடைநிலை ஆசிரியர்கள் தெரிவித்துள்ளனர். உடனடியாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் சார்பாக தற்பொழுது எங்களுக்கு உடன்பாடு எட்டப்படவில்லை என்றால் தொடர்ச்சியாக இந்த போராட்டங்களை அறிவிக்க இருப்பதாகவும், உடனடியாக எங்களுக்கு இந்த போராட்டத்திற்காக அனுமதியானது வழங்கப்பட்டு, இல்லை என்றால் இந்த போராட்டத்திற்கு முடிவு கட்டும் வகையில் எங்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என தற்பொழுது இந்த கோரிக்கையை வலியுறுத்தி இந்த போராட்டமானது நடைபெற்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லட்சுமணன்.